வணக்கங்களையும் அநேகோடி நமஸ்காரங்களும் சொல்லிக்கொண்டு இன்று நாம் பார்க்கிருப்பது, நாம் உபாசனை செய்த தெய்வத்தை சித்தி ஆகிவிட்டது, அதாவது அந்த தெய்வத்துடைய அனுகிரகம் எனக்கு கிடைத்து விட்டது, அந்த தெய்வத்தோடைய சக்திகள் என் உடலில் ஆவகனமாகிவிட்டது, அந்த தெய்வத்துடைய பரிபூர்ணமான ஆசீர்வாதம் எனக்கு கிடைத்து விட்டது என்பதை நான் எப்படி அறிய வேண்டும், எனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு நிறைய ஆன்மீக அன்பர்கள், உபாசனை செய்பவர்கள், நிறைய பேர் எனக்கு நிறைய பழக்கமானவர்கள் கூட இந்த கேள்வி கேட்கிறார்கள். அதாவது ஒரு குடமானது நிறைந்து விட்டால் அந்த குடமானது உள்ளே நீர் இருக்கும்போது ஊற்றக்கூடிய சத்தமானது நம் காதுகளில் கேட்கும். அந்த குடத்திலே நீர் நிரம்பும் போது அந்த குடம் நீர் நிறைய நிறைய அதோட சத்தமானது நமக்கு குறைந்து கொண்டே வரும். காலி குடத்துல வந்து தண்ணி திறந்து விடுறீங்கன்னா சர்ன்னு சவுண்டு கேட்கும். அதே வந்து அரை குடமாக இருக்கும்போது கொஞ்சம் லைட்டாக கேட்கும். அந்த குடமானது நிறைந்து விட்ட பிறகு சர்ன்னு கேட்ட சத்தமானது நிறைந்து தண்ணி வழிந்து கொட்டக்கூடிய சத்தமானது கேட்கும். அதுபோலத்தான் ஒரு தெய்வத்துடைய உபாசனை செய்யும் போது, ஒரு தெய்வத்துடைய பூஜை காரியங்கள் செய்யும் போது நம்முடைய மூச்சுடைய அந்த ரிதமானது மாற்றம் அடையும். அதாவது இயற்கையாக ஒரு மனிதனுடைய மூச்சானது வலது இடதாகவும் இடது வலதாகவும், அதாவது வலது காற்றிலே இழுத்து இடது பக்கம் விட்டப்படுது, இடது பக்கம் இழுத்து வலது பக்கம் விடப்படும். அதாவது பார்த்தீங்கன்னா நம்முடைய சுவாசமானது ஒரு மணி நேரத்துக்கு ஒரு முறை வலதும் இடதுமாக சூரியகலை சந்திரகலை என்று மாறி மாறி போகும் என்று சித்த வைத்தியம் படித்தவர்களுக்கு தெரியும். ஆனால் நீங்கள் ஒரு தெய்வத்தோடைய சித்தி செய்து விட்டீர்களானால் வலம் இழுத்து இடதும் இடதும் இழுத்து வலதும் விடக்கூடிய பக்குவம் வந்துவிடும். உடனே அந்த அஞ்சு நிமிஷத்துல நம்முடைய சுவாசத்தை மாற்ற முடியும். இதை பேர் சுவாச சித்தி என்று சொல்லுகிறார்கள். இதை வந்து நான் படிக்காதன் எப்படி அறிவது, எனக்கு எப்படி அந்த சுவாச சித்தி ஆயிருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் ஒன்றுமே படிக்கல, ஆனால் எனக்கு வாக்கு வருதே, நான் அருள்வாக்கு சொல்கிறேன், அந்த தெய்வ கடாட்சரம் எனக்கு எப்படி கிடைத்தது என்று தெரியவில்லை என்று கூட சொல்வார்கள். அதுக்கு காரணம், நான் படுத்து இருக்கும் போது கடவுள் எனக்கு ஆதரவு சொன்னார், கடவுள் வந்து எனக்கு பிரம்பு கொடுத்தார், கடவுள் வந்து எனக்கு வாக்கு தந்தார், நாட்கள் எழுதிட்டு சென்றார், இப்படிலாம் சொல்லுவாங்க. அதுக்கு காரணம், கடவுளை முழுமையாக நம்பியோ அல்லது கடவுளை நீங்கள் நம்பாமல் இருக்கும் போதோ கடவுள் இருக்கிறாரா இல்லையா என்று ஆராயும் போதோ, கடவுள் இல்லை என்று குறை சொல்வதற்காக அவரை தேடியோ அவரை பற்றி நாம் முழுமையாக அறிந்து கொள்கிறோம். அப்படி அறிவதற்காக தேடும் போது உங்களுடைய மனமானது ஒருநிலைப்படுகிறது. அந்த மனமானது ஒருநிலைப்படும் போது உங்களுடைய சுவாசம் ஒருநிலைப்படுகிறது. அந்த சுவாசமானது ஒருநிலைப்படும் போது நீங்கள் எந்த பக்கம் இழுக்கிறீர்களோ அதற்கு அடிபணிகிறது. அப்படிதான் நம்முடைய சுவாசமானது சித்தி ஆகிறது. அதற்கு நான் நிறைய சுவாச சித்திகள் எப்படி செய்வது, எப்படி பூஜை செய்தால் பலன் கிடைக்கும் என்றெல்லாம் பதிவுகள் போட்டிருக்கேன். இன்றைய பதிவிலே இந்த ஆன்மீக ஆராய்ச்சியிலே நாம் உபாசனை செய்த தெய்வமானது எப்படி நமக்கு அருள் புரியும், சித்தியாகிவிட்டது என்பதை தெரியும் என்பதை அறிவதற்கு முன்னாடி அடிநொடியை இருகரம் கூப்பி வணங்கி மறுகணத்திலே உங்களுக்கு எல்லா வளமும் எல்லா நலமும் கிடைக்க வேண்டும் என்று அன்னை மகிஷவாராகியும் கருங்குட்டி பகவானையும் நான் ஆதியிலிருந்து வழிபாடு செய்த அகோர காளி மற்றும் எனக்கு இஷ்ட தெய்வமாக கூடிய முருகப்பெருமானை வேண்டி, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வளம் பெற வேண்டும் என்றால், உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஜெயிக்க வேண்டும் என்றால் இறை வழிபாட்டை செய்யுங்கள். ஆனால் இறை வழிபாடு செய்தால் மட்டுமே என்னுடைய வாழ்க்கையானது ஜெயமாகிவிட வேண்டும். இறை வழிபாடு செய்தால் மட்டுமே என் வாழ்க்கையில் கோடிகள் பெறல வேண்டும். இறை வழிபாடு செய்வதால் மட்டுமே என்னுடைய வியாதிகள் தீர்ந்து விட வேண்டும் என்று இறை மீது பழி போட்டு இறை தேடும் மிருகங்களாக நாம் வாழ வேண்டாம் என்று சொல்லிக்கொண்டு வாழ்க்கையிலே உயர்வதற்காக இறைவனை வழிபாடு செய்கிறோம். ஆனால் இறைவன் மட்டுமே நம் வாழ்க்கையை உயர்த்தி விட மாட்டான். அதற்கான கஷ்டங்களையும் அதற்கான உடல் உழைப்பினை முதலீடாக போட்டு வாழ்க்கையை உயர்வதற்கான வழியினை தேடி சொல்வோமாக. நமச்சிவாயம். இந்த நேரத்துல நான் உபாசனை செய்கிறேன் உபாசனை செய்கிறேன், ஆனால் எனக்கு அந்த தெய்வமானது எனக்கு சித்தி ஆகிவிட்டதா இல்லையா என்று தேடிக்கொண்டிருக்கிறார்கள். அங்கங்கு நான் அந்த செய்வ சாமியை கிட்ட போய் காளி வாங்கினேன், இந்த சாமியை கிட்ட போய் முருகர் வாங்கினேன், இந்த சுவாமியை கிட்ட போய் வராகி வாங்கினேன், இந்த சாமியை கிட்ட போய் மருவத்தம்மன் வாங்கினேன், கருங்குட்டி வாங்கினேன், விஷ்ணுமாயா வாங்கினேன். இது மாதிரி ஓடி ஓடி உட்கலந்த ஜோதியே என்ற சிவவாக்கியத்தின்படி, அதாவது இறைவனிடம் ஓடி ஓடி உட்கலர்வது தவறில்லை. ஆனால் ஓடிக்கொண்டு மட்டும் இருந்து இறைவனுடன் கலக்காமல், கலந்தாய்வு செய்யாமல் ஒரு நடமாடும் ஜீவனாக, நடமாடும் பிணமாக சுற்றுவதிலே எந்த ஒரு லாபமும் இல்லை.
அதே போல இந்த சித்தி செய்த தெய்வம் என்னிடம் பேசுகிறதா இல்லையா என்பதை நான் எப்படி அறிவது என்று பார்த்தீர்களானால், உங்களுடைய பூர்வ ஜென்ம கர்ம வினைகளை பொறுத்து, உங்களுடைய முன்னோருடைய ஆசீர்வாதத்தை பொறுத்தும், நீங்கள் வழிபாடு செய்யக்கூடிய தெய்வம் உங்களுக்கு அனுகிரகம் தரக்கூடியதாக இருந்தால் அது கண்டிப்பாக சித்தி ஆகும். இதில் எந்த ஒரு சந்தேகம் இல்லை. வாழ்க்கையில் பிரச்சனைகளை சமாளிப்பதற்கு, வாழ்க்கையிலே கஷ்டங்களை ஒழிப்பதற்கு கடவுளை வழிபாடு செய்கிறோம். அந்த கடவுளே என்னுடைய வாழ்க்கையின் ஆதாரம் என்று நம்புகிறோம். ஆனால் அது நமக்கு சித்தி ஆச்சா இல்லையான்னு குழப்பங்களும் போராட்டங்களும் நிறைய மக்களுக்கு உண்டு. ஆறு நிமிடங்கள் கழித்தும் ஆய்வு பற்றி பேசாமல் அதை எந்தையும் நான் ஏன் பேசுகிறேன் என்றால், தெளிதர கொணர்ந்து பேசும்போது தேனும் தித்திக்கும், அல்லது பக்குவப்படாத தேனும் பாய்சன் போல கசக்கும் என்பதை இந்த நேரத்தில் புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் ஒரு விஷயத்தை செய்கிறேன் என்றால் முழுமையாக அதனுடைய அர்த்தங்கள், அதற்கான ஆதாரமாக விளக்கக்கூடிய பின்னடைவுகளை அறிந்து அதன்படி பேசும்போது அதோடைய பலன் முழுமையாக கிடைக்கும். முதல்ல சுவாமி, நான் இருபத்தோரு நாள் ஒரு தெய்வத்தோடைய மந்திரத்தை சொல்கிறேன், அல்லது நாற்பத்தெட்டு நாள், தொண்ணூறு நாள், அவங்கவுங்க வசதிக்கேற்ப அவங்கவுங்க குருமார்கள் சொன்னதுக்கேற்ப நான் பூஜைகள் செய்கிறேன். அந்த தெய்வமானது எனக்கு சித்தி ஆனதா இல்லையா என்பதை நான் எப்படி அறிவது, அதுக்கான அறிகுறிகள் சொல்லுங்களேன் என்று சமீபத்தில் இந்த வாரத்தில் மட்டும் ஒரு நாலு பேர் கேட்டிருந்தாங்க. நான் மாந்திரிக உபாசனைகள் கொடுத்த நாள்லேருந்து நிறைய பேர்கள் கேட்டிருக்கார்கள். அதுக்கான பதிவு இது. முதல் அறிகுறி, உங்கள் உடல் முழுக்க ஏதோ ஓடுவதைப் போல உணர்வுகள் தோன்றும். ஒரு எறும்பு மேலே ஓடனா எப்படி ஓடும்? சில சிலன்னு ஓடும். அப்ப நம்முடைய மந்திர சக்திகள் நம் உடலில் போடும்போது கை கால் மறுத்தல், உடலானது எறும்போட்டம் போல நம்முடைய இரத்த ஓட்டங்களை நம் உணர முடியும். ஓடுகிறதே, இதனால் எனக்கு பாதிப்பு வந்துடுமா, மருத்துவமனை போய் ஆயிரம் ரெண்டாயிரம் செலவு பண்ணணுமான்னா அவசியம் இல்லை. அதற்காக உடல் பாதிப்பு வந்திருக்கு, ஜுரம் வந்துருக்குது, க வயிற்றுல கட்டி இருக்கு, பெரிய வகையான நோய்கள் இருக்கிறது என்றால் இறைவன் பார்த்துக் கொள்வான் என்று இறைவன் மீது பழி போட்டு நம் உடலை பாழாக்க வேண்டாம். அதாவது கடவுள் என்பவன் கை கொடுப்பவன், ஆனால் அவன் கையே உங்களிடம் வெட்டி கொடுக்க மாட்டான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போல இந்த உபாசனைகள் செய்பவர்களுக்கு தலைபாரம் கொடுக்கும். ஏனென்றால் நம்முடைய மூலாதாரத்தில் கூடிய குண்டல சக்தியானது, உயிர் அணுவானது முறையாக மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாயுதம், விதுசுத்தி என்ற ஆறு சக்கரங்கள் மூலியமாக ச அஞ்சனா சக்கரத்தில் நின்று அஞ்சனாலிருந்து சகஸ்ரநாமத்துக்கு ஏற்றுவதற்கு உறுதுணையாக இருப்பது நம்முடைய மந்திர சக்தி. அந்த மந்திர சக்திகளை மனமுவந்து ஒருவன் நிலையான மனநிலையோடு சொல்லும்போது நம்முடைய தலையானது அந்த சக்திகளை ஏற்று அதற்கான வெற்றிடமில்லாமல் தலைபாரத்தை கொடுக்கிறது. அதாவது முறை தவறி மந்திரங்கள் சொல்லும் போதும் அதை ஒவ்வாமலும் தலைபாரங்கள் வரும். அந்த தலைபாரமானது பின் மண்டையிலே வலி கொடுக்கும். ஆனால் இந்த தலைபாரமானது கயிற்றிலிருந்து இரு கண்கள் வரை ஓடுவதைப் போலவும் தலைபாரத்தையும் தூக்கம் வருவதைப் போலும் அமர்ந்த நிலையிலே தியானம் செய்யும் போது தன்னை அறியாமல் மந்திரம் சொல்லி கொண்டிருப்போம். ஆனால் உறங்கி கொண்டிருப்போம். அப்ப ஏதோ ஆயிடுச்சு எனக்கு அப்படின்னு பயந்து ஓடி அந்த மந்திரத்தை விடுபடுவார்கள். இதெல்லாம் மந்திரமானது உங்கள் தலையிலே சித்தி ஆகுவதற்கான அறிகுறி. அடுத்த மூன்றாவது அறிகுறி, நீங்கள் பூஜை செய்யக்கூடிய காலத்திலே யாராவது ஒரு நபர் உங்களை அறியாமல் அவர்களை அறியாமல் தெய்வ நிலை பற்றியும் தெய்வத்தை பற்றியும் நம்ம இடம் பேசுகிறார் என்றால் நாம் உபாசனை செய்த தெய்வம் நமக்கு அனுகூலமாக உறுதுணையாக நம்மை தேடி வருகிறது என்ற அர்த்தம். அதாவது வெயிட்டிங் லிஸ்டில் அஞ்சு பேர் நம்முடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் என்று வந்திருக்கிறது. ஆனால் யார் ஒருவரும் சேட் செய்யவில்லை. நீங்கள் உங்களுக்கான சந்தேகங்களை கேட்டால் அடியேன் கற்றது கைமண் அளவு கல்லாத உலகளவு என்று சொல்வார்கள். அந்த கைமண் அளவு கற்ற விஷயத்தில் அறிந்த விஷயத்தை ஏதாவது நம்முடைய அன்பு சிவசொந்தங்களுக்கு பகிர்வதற்கு ஏதுவாக இருக்கும். அதே போல முன்பு போல நம்முடைய சிவ சொந்தங்கள் தொடர்ந்து பார்ப்பதில்லை. அந்த வீடியோவோட ரன்னிங் ஆனது கம்மியாக இருக்கிறது. அது எனக்கு ஒரு மன கஷ்டத்தையும் கொடுக்கிறது. தொடர்ந்து நம்முடைய ஆத்மீக சேனலை பாருங்கள். அப்பொழுதுதான் தொண்டை வலி இருந்தாலும் கஷ்டங்கள் இருந்தாலும் உடல் பாதிப்புகள் இருந்தாலும் அதை உறுதுணையாக ஏற்றுக்கொண்டு நம்மை நம்பியிருக்கக்கூடிய சிவ சொந்தங்களுக்கு ஏதாவது பகிர வேண்டும் என்று நான் செய்யக்கூடிய முயற்சிக்கு உறுதுணையாக இருக்கும் என்று நம்புகிறேன். சிவாய நமக. அதை அந்த உடலானது அந்த பக்குவத்தை ஏற்கும் போது உடல் பாரங்களும் உடல் உஷ்ணங்களும் ஏற்படும். அப்போ உடல் உஷ்ணம் ஏற்படுகிறது என்றால் உங்களுடைய சக்கரங்கள் மூலாதாரத்திலிருந்து சகஸ்ரநாமத்துக்கு முழுமையாக செயல்படுகிறது என்பதற்கான அறிகுறி. அப்ப உங்களுக்கு சித்தியாக ஆரம்பித்து விட்டது என்று அர்த்தம். அதே போல் சம்பந்தம் இல்லாத நபர்கள், அதாவது நான் வந்து பெருசாக ஆடை அலங்காரமோ இல்லை பூஜைக்கான மேக்கப்ஸுகளோ பட்டை, உதிராட்ச மாலைகள், கபால மாலைகள், அதே மாதிரி வேட்டிகள் பெருசாக அணியிறது, இது மாதிரி எதுவுமே இருக்காது.
எளிமையாக இல்லத்தில் இருக்கக்கூடிய நேரத்திலும் சரி, வெளியில் இருக்கும் சரி சொல்லி எளிமையான ஆடை ஆபரணங்களை அணிந்து கொள்வேன். ஆனாலும் ஒரு பொது இடத்துக்கு செல்கிறோம் என்றால் நமக்கு சம்பந்தம் இல்லாத ஒரு நபர், நமக்கு பேச்சுவார்த்தை இல்லாத நபர், யாரென்றே தெரியாதவர்கள் வந்து நம்மிடம் பேச்சுவார்த்தை நடத்துவார்கள். பேரூரை சேர்ந்த ஐயா அவர்கள் நமஸ்காரம் குருஜி என்று சொல்லியிருக்கார்கள். அன்னாருக்கும் அன்னார் குடும்பத்துக்கும் எல்லாம் உள்ள சிவபெருமான் எல்லா வளனும் தந்து, எல்லா செல்வங்களையும் தந்து, நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வத்தோடும் வாழ்வாங்கு வாழ அன்னை வாராகியை பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். இந்த நேரத்தில் இந்த உடல் பாதிப்புகள் வருகிறதே என்று அஞ்சி ஒதுங்குவதை விட அதே மந்திரத்தை முழுமையாக ஒரே சிந்தனையாக வழிபாடு செய்யும் போது அந்த மந்திரமானது நமக்கு சித்தியாகி பன்மடங்கு சக்திகளை தரும். அதே போல நீங்கள் ஒரு மந்திரிக காரியம் செய்யும் போது, ஒரு பொது இடத்தில் இருக்கும்போது யார் ஒருவர் சம்பந்தம் இல்லாத நபர்கள் உங்களை பற்றி சாமியை பற்றி பேசலாம், இல்லை உங்களே சாமி என்று அழைக்கலாம், அல்லது உங்களிடம் ஆசீர்வாதம் வாங்க வேண்டும் என்று நினைக்கலாம். ஒரு பெட்ரோல் பங்கில் போனால் கூட தெரியாதவர் கூட உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு என்று சொல்வார்கள். முகவசீகரம், ஜனவசீகரம், பணவசீகரம் என்ற மூன்று நிலையை தரும். அதே போல நம் கஷ்டத்தில் இருக்கும்போது எனக்கு அடுத்த வேளை உணவுக்கு கூட இல்லை இறைவா என்று மனம் வருந்தும் போது, அல்லது என்னுடைய தேவைகளை இது நிறைவேற ஆக வேண்டும் என்று நினைக்கும் போது, அல்லது உங்களுடைய தேவைக்காக ஏதாவது ஒரு காரியத்தை ஜெயமாக்க வேண்டும் என்று நினைக்கும் போது, அந்த காரியத்துக்கான ஊக்கத்தொகையினை, அது இந்த காரியமானது செயல்படுவதற்கான பண தேவைகளை, அந்த காரியமானது நடைபெறுவதற்கான அடிப்படை பொருட்களை இறைவன் வழிகாட்டுவார். அப்ப உங்களுக்கு அந்த தெய்வம் சித்தியாகிவிட்டது என்று அர்த்தம். அதே போல நீங்கள் ஒரு இடத்துல அமர்ந்து பூஜை செய்யும் போது இனம் புரியாத ஒரு சக்தியானது உங்களை யாரோ தொடுவதைப் போலவோ, அல்லது உங்களிடம் யாரோ பேசுவதைப் போலவோ, அல்லது முன்னால் நினைத்த காரியத்துக்கு மறுநாள் இரவு, அதாவது அன்று இரவு ஒரு மணிலிருந்து மூன்று மணிக்குள்ள ஏதாவது பிம்பங்கள் தோன்றினாலோ, அல்லது யாராவது உங்களிடம் வந்து அனுகிரகமாக பேசுவதைப் போல கண்டாலோ, அல்லது ஒரு குழந்தை ரூபத்திலேயோ தெய்வத்துடைய அம்சத்திலேயோ நீங்கள் யாரை குருவாக எண்ணுகிறீர்களோ, உங்களை யாரு குருவாக ஏற்றுக்கொள்கிறார்களோ அவர்களுடைய ரூபத்திலே வந்து ஏதாவது ஆறுதல் சொல்லும். இதுவே இறைநிலை அடைந்ததற்கான அறிகுறிகள் என்றலாம். அதே போல நீங்கள் வழிபாடு செய்யக்கூடிய காலத்திலே, நீங்கள் பூஜை செய்யக்கூடிய காலத்திலே, நீங்கள் செய்யக்கூடிய ஹோமத்திலே அந்த உருவங்கள் வரலாம். வழிபாடு செய்யக்கூடிய நேரத்திலே நமக்கு மற்றவர்களால் பேரும் புகழும் ஏற்படலாம். அதே போல யாராவது ஒரு நபருக்கு நீங்கள் வழிபாடு செய்யக்கூடிய தெய்வத்துடைய விபூதியோ அல்லது பிரசாதங்களை கொடுக்கும் போது அவருடைய வியாதி சரியானால் உங்களுக்கு தெய்வமானது சித்தி ஆகிவிட்டது என்று அர்த்தம். நீங்கள் சித்தி செய்த தெய்வமானது, நீங்கள் உபாசனை செய்த தெய்வமானது உங்களுக்கு உறுதுணையாக இருந்தால் உங்கள் முன்னே நிற்பவர்கள் உங்களுக்கு மரியாதை நிமித்தத்தை தந்து இந்த மண்ணில் உள்ள அனைத்து வகையான சுப போகங்களையும் அனுபவிக்கிறதுக்கான வழிகளை காட்டி அமைக்கும். என்னிடம் மறுநாள் செலவுக்கு ஒரு ரூபாய் இல்லை இறைவா என்று வேண்டி செல்லும் போது சம்பந்தம் இல்லாத நபர்கள் வந்து சாட்சியாக, இறைவனுடைய சாட்சியாக வந்து உங்களுக்கு பண லாபத்தை தருவார்கள். அதே போல ஒரு கணம் எனக்கு கஷ்டம் என்று வருந்தும் போது மறுகணத்திலே வந்து அந்த கஷ்டத்துக்கான பொருளாதாரத்தையும் அதற்கான செல்வத்தையும் யாராவது ஒரு நபர் தருவதற்கான வழி கிடைக்கும். அதே போல தெய்வ வழிபாடு சாலைகள் செல்லும் போது நமக்கு அந்த இடத்துல பழக்கம் இல்லாவிட்டாலும் நம் மீது ஒரு மரியாதை நிமித்தங்கள் கிடைக்கும். அதே போல இது மாதிரியான தெய்வ வழிபாடுகள் செய்யும் போது ஆண் தெய்வம் பெண் தெய்வம் என்றால் ஆண் தெய்வம் என்பது அனைத்திலும் கோபத்தையும் முன் கோபத்தையும் தந்து தரும். பெண் கோபம் என்பது பிடிவாத குணத்தை தரும், ஆனால் பின் காலத்திலே பேர் ஆதரவை தரும் என்பதை இந்த நேரத்தில் பதிவு செய்ய விரும்புகிறேன். அதே போல ஒரு தெய்வமான சித்தியாகிவிட்டால் நீங்கள் தூக்கத்தில் எழுந்து யாராவது காளி மந்திரம் சொல்லுப்பா, இல்லை கருப்பசாமி மந்திரம் சொல்லுப்பா, இல்லை நீங்கள் எந்த தெய்வத்தோடைய உபாசனை செய்கிறார்களோ அந்த மந்திரத்தை கேட்கும்போது கூட தூக்கத்திலையும் யோசிக்காமல் தன்னுடைய மனதில் கூடிய எண்ணங்களை, பிரதிபலிப்புகளை ஒளிவு மறைவில்லாமல் மற்றவர்களுக்கு பகிர்ந்து கொள்வீர்கள் அல்லது சொல்லக்கூடிய நிலை வரும். அதே போல நீங்கள் ஒரு தெய்வத்தை சித்தி செய்துவிட்டால் அந்த மந்திரமானது இன்று அல்ல பத்து வருடமானது ஆனாலும் கூட அதோடைய சக்திகளும் சரி, அதற்கான எண்ண அலைகளும் சரி, அதற்கான ஆய்வுகளும் சரி பலனை தரும். அதே போல நீங்கள் ஒரு தெய்வத்தை வழிபாடு செய்கிறீர்கள் என்றால் அந்த தெய்வமான சித்தியாகிவிட்டால் உங்களை பலரும் போற்றுவார்கள். அதாவது நீங்கள் ஒரு தெய்வத்தை சித்தியாகிவிட்டீர்களானால் யாரையாவது நீங்கள் நினைத்தீர்களானால் அவர்களே உங்களுக்கு போன் செய்து பேசுவார்கள் அல்லது நேரில் வர தோணுவார்கள். நீங்கள் ஒரு தெய்வத்தை சித்தி அடைந்து விட்டீர்களானால் உங்களை நம்பி வரக்கூடிய பக்தர்களுடைய வியாதிகள், துன்பங்கள், கஷ்டங்கள் விலகும். நீங்கள் ஒரு தெய்வத்தை சித்தி செய்து விட்டீர்களானால் உங்கள் இடம் வரக்கூடிய நபர்களுக்கு உங்கள் கரங்களால் விபூதி கொடுத்தால் கூட அது ஜெயமாகும். ஒரு தெய்வத்தை நீங்கள் வழிபாடு செய்வீர்கள், அந்த தெய்வமானது உங்களுக்கு சித்தியாகிவிட்டது என்றால் அந்த தெய்வத்துடைய பாதத்தில் ஒரு எலுமிச்சை கனி வைத்து யாருக்காவது கொடுத்தாலும் அது காரியமான ஜெயமாகும்.
உங்களை ஒரு தெய்வத்தை வழிபாடு செய்து அந்த தெய்வமானது உங்களுக்கு சித்தியாகிவிட்டால் நீங்கள் மனதில் நினைத்த காரியத்தை மற்றவர்கள் பேசுவார்கள். நீங்கள் ஒரு தெய்வத்தை வழிபாடு செய்யும் போது அதிலிருந்த குறைபாடுகள் நீங்கி குடும்ப நலன் கருதி இறைவனுடைய அருளாசியானது கிடைத்துவிட்டது என்றால் அந்த வாக்கு பலிதம் எனக்கூடிய முக்காலத்தை சொல்லக்கூடிய பலிதமானது ஏற்படும். அதே போல நாம் வழிபாடு பண்ணக்கூடிய தெய்வங்களானது நம்முடைய பேச்சு திறனையும் அழகு, செல்வம், அதே போல அனைத்து வகையான விஷயத்திலையும் நமக்கான முன்னேற்றத்தையும் அதற்கான ஆதாயத்தையும் அமைத்து தருவாய் என்று சொல்லிக்கொண்டு இந்த பதிவினை இத்துடன் நிறைவு செய்து கொள்கிறேன். சிவாய் நமக, நம சிவாய, வாழ்க வளமுடன்.